எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு ருசியோ ருசி இன்னைக்கு நம்ம ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய தமிழ் வருடத்தினுடைய முதல் பௌர்ணமியான சித்ரா பௌர்ணமி நாள் நம்ம நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் எந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே கைகளில் வைத்து தரிசிக்கணும் இப்படி இந்த பொருட்களை வைத்து தரிசிப்பதோடு மட்டும் இல்லாமல் இதை நம்ம வீட்டினுடைய பீரோவில் வைப்பதால் எப்பேற்பட்ட நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோவை இங்கேயும் பண்ணாம பாருங்க அப்போதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும் இப்போ நம்ம ஸ்டார்ட் பொதுவாக பௌர்ணமி நன்னாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நேர்மறை ஆற்றல் அனைத்துமே கிரகிக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம் நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நேர்மறை ஆற்றல் அனைத்துமே பெருகக்கூடிய இந்த அற்புதமான நன்னால் அன்னைக்கு நம்ம வீட்டோட பூஜை அறையில் வழிபாடுகள் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து நம்ம தரிசித்து அதுக்கப்புறமா நம்ம வீட்டோட பணப்பெட்டியில வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும் கண்டிப்பா நம்ம வீட்டுல நேர்மறை ஆற்றல் பெருகுவதற்குண்டான அருளும் அனைத்து விதமான தடைகளும் விலகுவதற்குண்டான வாய்ப்பும் கிடைப்பதை சொல்லப்படுது அதிலே நமக்கு இந்த வருடத்தினுடைய முதல் பௌர்ணமியான சித்ரா ஆனது மங்களவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அதனாலேயே இந்த குறித்த நாளனைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு பரிகாரம் அனைத்துமே நமக்கு கை மேலே பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால கண்டிப்பாக அனைவருமே நம்பிக்கையோடு வெளிப்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த அற்புதமான சித்ரா பௌர்ணமி நாளின் பொழுது எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணுங்கிறதுக்கு உண்டான தனித்தனி பதிவுகள் கொடுத்துருக்குறேன் சொந்த வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்ற வேண்டிய விசேஷமான தீபம் முக்கியத்துவம் என்ன கனிகள்லேயே அதிசக்தி வாய்ந்த கனியாக சொல்லப்படக்கூடிய எலுமிச்சம்பழத்தை எந்த குறிப்பிட்ட ஐந்து இடங்களில் வைப்பதால் கந்திருஷ்டி தீரும் கெட்ட சக்தியினுடைய தாக்கமானது வெளியேறும் சந்தோஷம் பெருகும் அப்படிங்கிறதுக்குண்டான பதிவு இருக்குது அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குறிப்பிட்ட உணவை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு பதிவும் இருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த சித்ரா பௌர்ணமி நாளின் பொழுது நம்ம வீட்டினுடைய சமையலறையில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடி லக்ஷ்மி கடாட்சம் பெருகக்கூடிய விதத்தில் நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய கள்ளுப்பு ஜாடியில் எந்த ஒரு பொருளை நம்ம ரகசியமாக மறைத்து வைக்கணும் இதனால் நமக்கு எப்பேற்பட்ட எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்க பதிவும் இருக்கு இப்படி இந்த நான்கு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பதிவினுடைய லிங்க் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்றேன் தவறாம பார்த்து பயன்பெறுங்க இந்த ஒரு அற்புதமான நன்னால் நமக்கு மறுபடியும் இந்த மாதிரியான சேர்க்கையோடு வருவது ரொம்ப ரொம்ப அரிது அப்படிங்கறதால இந்த ஒரு நல்ல வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நீங்கள் வீட்டில் சத்யநாராயண பூஜை மேற்கொண்டாலும் சரி இல்ல திருவிளக்கு பூஜை மேற்கொண்டாலும் சரி நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே செய்து முடிச்சுட்டு பௌர்ணமி நிலவை தரிசிக்கும் பொழுது கையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க அந்த தட்டில் ஒரு அகல் தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும் இதை தவிர்த்து பால் சம்மந்தப்பட்ட பொருட்களில் தயாரிக்கப்படக்கூடிய நெய்வேத்தியங்கள் பால் பாயாசமா இருக்கலாம் இல்லை பால் மட்டுமே எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு வைத்து அதை நம்ம நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் தட்டில் வைப்பது அப்படிங்கறத செய்துக்கலாம் நல்ல வாசனையுள்ள மலர்கள் மல்லிகையோ செவ்வந்தியோ இல்லை வேறு ஏதாவது வாசனையுள்ள மலர்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வைப்பது அப்படிங்கறத செய்யணும் இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகக்கூடிய விதத்தில் நேர்மறை ஆற்றல்

பெண்கள் கைகளில் வைத்தபடி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அதனால் பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது ஆண்களும் செய்யலாம் ஆனால் நான் சொல்ல போகிற விதிமுறையை மட்டும் நீங்கள் சரியாக கடைபிடிச்சிக்கோங்க ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் மஞ்சள் நிற பட்டு வஸ்திரமாக இருக்கு அப்படின்னா எடுத்துக்கலாம் இல்லை சாதாரணமான காட்டன் வஸ்திரம் இருக்கு அப்படின்னாக்க நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே ஒரு சில பொருட்கள் வைக்கணும் முதல் பொருள் பச்சரிசி அன்னத்திற்கு எந்தெண்டுக்குமே தடைகள் ஏற்படக்கூடாது வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அன்னதோஷம் முழுவதுமே விலகணும் சொல்லும் பொழுது ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை மட்டும் இந்த மஞ்சள வஸ்திரத்துக்கு மேலே வச்சிருங்க நம்ம தட்டுல பச்சரிசி பரப்பி அதுக்கு மேல நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறணும்னு சொல்லி எந்த ஒரு ஆசை நடக்கணுங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோமோ அந்த ஆசையை எழுதி அதையும் நம்ம நிலவிடம் காட்டுவது அப்படிங்கறத தனியாக செய்துக்கலாம் இது நம்ம பணப்பெட்டியில் வைப்பதற்காக செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கறதால தனியாக கொஞ்சமாக பச்சரிசியை இந்த மஞ்சள வஸ்திரத்துக்கு மேல வைப்பது அப்படிங்கறத செய்துக்கோங்க அடுத்தபடியா ஒரு ரூபாய் நாணயம் ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம வைத்து அதோடு ஒரு தொண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் நம்ம கைகளில் இருக்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக அந்த பணமானது பல மடங்கு பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதாக சொல்லப்படுது அதனால் ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க இதுக்கு அடுத்தபடியாக துளசி இலைகள் துளசி அப்படிங்கிறதே மகாவிஷ்ணுவுக்கு உகந்த ஒரு பொருள் அதே சமயத்தில் மகாலட்சுமி தாயார் விரும்பி வசிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் சொல்லப்படுது அப்படிப்பட்ட துளசி இலைகளையும் ஒன்று ரெண்டு சேர்த்துக்கோங்க இதை தவிர்த்து தங்கம் சேருவதில் தடைகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தங்கத்தால செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் சின்னதா இருந்தாலும் சரி இல்ல பெரிய பொருளா இருந்தாலும் சரி அதையும் அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேல வைப்பது அப்படிங்கறது செய்துக்கோங்க தங்க நாணயமாவும் இருக்கலாம் இல்ல ஒருவேளை தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது வாசனையுள்ள மலர்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு வச்சுக்கோங்க மஞ்சள் சாமந்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா இன்னும் விசேஷம் இல்ல தங்கரளி பொன்னரளி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மலர் கிடைக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்க வச்சுக்கலாம் இப்படி நம்ம இந்த பொருட்கள் அனைத்தையுமே வச்சுக்கிட்டு நிலவை தரிசிக்க கூடிய நிலவிடம் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும் இனி வரக்கூடிய காலங்களில் எனக்கு பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்களே இருக்கக்கூடாது கோரிக்கையை முன்வைத்து நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறது காண்பிச்சுட்டு நம்ம கைகளில் வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் இருக்கக்கூடிய பொருட்களோடு அப்படியே ஒரு முடிச்சா தயார் செய்திருங்க தயார் செய்துட்டு அதை கொண்டு போயிட்டு நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் பீரோட நீங்க வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி இல்லை வெளியிடங்களில் ஏதாவது ஒரு இடத்துல பணப்பெட்டி வைத்து நீங்க வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி அந்த பணப்பெட்டியில் வைப்பது செய்துக்கோங்க இப்படி நம்ம செய்து வச்சிட்டா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது நீங்க ஒவ்வொரு நாளுமே வீடுகள்ல காலை மாலை விளக்கேற்றக்கூடிய சமயத்துல இந்த முடிச்ச வீட்டோட பணப்பெட்டில இருந்து எடுத்துட்டு வந்து நீங்க பூஜை இறையில் வைத்து வழிபட்டு தீபதூப ஆராதனை காண்பித்து மறுபடியும் நம்ம வீட்டோட பணப்பெட்டில வைப்பது அப்படிங்கறத செய்யணும் தொடர்ந்து நம்ம ஒரு மண்டலம் செய்துகிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும் கண்டிப்பா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுவதுல சந்தேகமே இல்ல சின்ன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் போலவே கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கும் நீங்க புது முடிச்ச ஒன்று தயார் செய்திருங்க பழைய முடிச்சில இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் அதாவது பச்சரிசி இருக்கு பார்த்தீங்களா அந்த பச்சரிசியை நீங்கள் ஒன்னா ரெண்டாயிடுச்சு காகத்திற்கோ இல்லை நீங்கள் இப்போ எறும்பு புத்துகளுக்கு பக்கத்தில் போடுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம் நாணயத்தை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து புது முடிச்சிலும் சேர்த்துக்கலாம் அதே மாதிரி தான் தங்கம் சம்மந்தப்பட்ட பொருளையும் சேர்த்துக்கலாம் நறுமணமிக்க மலர்களையும் சேர்த்துக்கலாம் இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஒரு மண்டலம் செய்ததுமே நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு என்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது கூட தொடர்ந்து நீங்கள் செய்துகிட்டே வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அந்த முடிச்ச ஒரு மண்டலம் வரைக்குமே நம்ம வீட்டோட பூஜை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தையுமே பெற்று தரும் அதனால் இதை நீங்கள் மறந்துட வேண்டாம் நடுவுல நீங்கள் முடிச்ச மாற்றம் பொழுது கூட நீங்கள் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டும் உங்கள் வீட்டோட பூஜை வைத்து வழிபட்டு அந்த மறுபடியுமே தினசரி நீங்க பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத மட்டும் தவறாமல் செய்யணும் இப்போ ஒரு சிலருக்கு வரக்கூடிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா இப்போ பௌர்ணமி நாள் அப்படிங்கிறதுக்காக நான் தனித்தனி பதிவுகள் கொடுத்துருக்கேன் அப்படிங்கறதால அந்த தனித்தனி பதிவுகளில் எந்த ஒரு குறிப்பிட்ட கஷ்டம் தீரணுங்கிறதுக்காக நீங்கள் பரிகாரம் செய்தாலுமே இந்த நிலவையை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் இந்த பொருட்கள் அனைத்தையுமே வைத்து தரிசிப்பது அப்படிங்கிறது நமக்கு பண்படங்கு பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இரண்டையுமே சேர்த்து செய்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க நேர்மறை ஆற்றல் அனைத்தையுமே கிரகிக்கக்கூடிய இந்த அற்புதமான பொன்னால் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான விஷயமானது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவதில் சந்தேகமே இல்லை முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் செய்யுங்க அதே மாதிரி திருவிளக்கு பூஜை மேற்கொண்டதுக்கு அப்புறமாவோ இல்லை சத்யநாராயண பூஜையை மேற்கொண்டதுக்கு அப்புறமாவோ நீங்கள் நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறது நமக்கு உன்னதமான பல்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும் அதே மாதிரி அதிகப்படியான மனக்குழப்பங்களோடு இருக்கக்கூடியவர்கள் மனசோர்வு அடிக்கடி ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த அற்புதமான நாளனைக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் அந்த நீர் வைத்து வணங்கிட்டு அந்த நீரை பருகுவது அப்படிங்கிறத செய்யணும் இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம மனதில் ஒரு விதமான தெளிவானது ஏற்படும் அதே சமயத்தில் நம்மளுடைய உடலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்படக்கூடிய கோடாறுகள் தொந்தரவுகள் அனைத்துமே சீராவதற்குண்டான அருளும் கிடைப்பதாக சொல்லப்படுது அதனால் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக தமிழ் வருடத்தினுடைய முதல் பௌர்ணமியான சித்ரா பௌர்ணமி நன்னாளானது நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த அற்புதம் பொருந்திய நாளின் பொழுது நம்ம நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் எந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே கைகளில் வைத்து நிலவை தரிசிக்கணும் இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன் இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்